மத்தேயு சுவிசேஷம் பதினாறு இருபத்தைந்து வாசிங்க.
ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன்
தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் இழந்து போவான்.
அதை இழந்து போவான். என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான்.
என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன். இந்த வார்த்தைக்கு நல்லா கவனிங்களேன். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் இழந்து போவான். எனக்காக ஜீவனை கொடுக்கிறவன் பெற்று. இங்க ஜீவனை ரட்சிக்கிறவன் ஜீவனை இழப்பான், ஜீவனை இழக்கிறவன் ஜீவனை பெறுவான். இந்த ரெண்டு ஜீவன் எது அப்படின்னா, உலக பிரகாரமாய் எதை நம்ம பெரிதாய் மதிக்கிறோமோ, பெரிதாய் நேசிக்கிறோமோ, மனிதர்களா இருக்கலாம், பொருட்களா இருக்கலாம், ஆடம்பரமா இருக்கலாம், உலக சந்தோஷமா இருக்கலாம், நமக்கு இருக்கிற உறவுகளா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நம்ம ரொம்ப நேசிப்போம். ஆண்டவர் சொல்றாரு, எனக்காக நான் பலிபீடத்துல வைக்க சொன்னதுனால ஜீவனை போல நேசித்த எந்த ஒரு உலக காரியத்தையும் ஒருவன் பலிபீடத்துல வைக்க ஆயத்தமாயிருந்தால், எனக்காக தியாகம் பண்ண ஆயத்தமாயிருந்தால் அவன் ஜீவனை பெற்றுக் கொள்வான். அல்லேலூயா. எந்த ஜீவன்? நித்திய ஜீவன். எனக்காக எதையுமே விட்டு கொடுக்க மனசு இல்லாம இந்த உலக காரியத்தை பின்னாடி ஓடுகிறவன் தன்னுடைய நித்திய ஜீவனை இழந்து போவான். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ரட்சப்பட்டு சபைக்கு வருவோம், சத்தியமெல்லாம் கேட்போம். சில நேரத்தில் கர்த்தர் பேசுவான், உனக்கு எனக்கு இடையில இருக்கிற நீ ரொம்ப நேசிக்கிற இந்த உறவு எனக்கு வேண்டாம். நீ என்னை விட, என் வார்த்தையை விட இந்த உறவை, இந்த பொருளை, இந்த காரியத்தை நீ ரொம்ப நேசிக்கிற, இதை பலிபீடத்துல வெயின்னு கர்த்தர் சொல்லும் பொழுது எப்படி நான் இழப்பது, எப்படி இந்த இந்த பணத்தை நான் விட்டு கொடுக்கிறது, எப்படி இந்த உறவை நான் விட்டு கொடுக்கிறது, எப்படி இந்த காரியத்தை நான் விட்டு கொடுக்கிறது என்று நீ தயங்கி கர்த்தருக்காக இழக்க மனதில்லாது இருப்பாயானால் கர்த்தர் சொல்கிறாரு, எனக்காக தன் ஜீவனை இழக்காம காத்துக்கொள்ள விரும்புகிறவன் எதை இழந்து போவானா? நித்திய ஜீவனை. லோத்தின் மனைவி அதை தான் செய்தான். ஆண்டு சொன்னாரு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு மலைக்கு வான்னு சொன்னா அவளுக்கு விட மனசு இல்லை. ஆண்டு சொல்ல சமபூமியில் எங்கேயும் நிக்காது, அவன் மனசெல்லாம் அதுல தான் இருக்குது. அதே சமபூமியில் உப்புத்தூணாய் மாறி போனாள். இந்த கருமையானவர்களே, இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல பார்க்கிற உறவுகளா இருக்கட்டும், ஆடம்பரமா இருக்கட்டும், சந்தோஷமான காரியங்களா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எல்லாமே தற்காலிகம். ஒன்று நம்ம கூட என்ன செய்யாது, வராது. நமக்கு இவையெல்லாம் தேவை. ஆனா எனக்கும் ஆண்டவருக்கு இடையில ஈசாக்க போல வந்துடக்கூடாது. என்னை ஆண்டவரை பிரிக்கிற அளவுக்கு, நான் தேவனை தேடக்கூடாத அளவுக்கு, நான் தேவனை பிரியமா வாழக்கூடாத அளவுக்கு ஏதோ ஒன்று தடையா இருக்குன்னா அது பலிபீடத்துல வை. அது எதுவா இருக்கட்டும்.
இதுதான் என்ன ஜெபிக்க விடுறதில்ல, இதுதான் என்ன பரிசுத்தமா வாழ விடல, இதுதான் எனக்கு ஆண்டவர் பிரிவினை பிரிவினையா இருக்குது. அது பலிபீடத்துல வை. அது எதுவா இருக்கட்டும், அது எதுவா இருந்தாலும் சரி, நீ பலிபீடத்துல வைக்க ஆயத்தமா இருந்தால் கல்வாரி மலைக்கு தேவன் நம்மை கொண்டு வர உண்மை உள்ளவர். அல்லேலூயா. ஆபிரகாம் ஈசாக்க பலிபீடத்துல வைத்தாங்க. கர்த்தர் அதுக்கப்புறம் அவனை பா நீ பாஸ் பண்ணிட்ட, அதுக்கு பதிலா என்ன செய், இந்த சத்தமிடாது இருக்கிற ஆட்டுக்கடை பலி செலுத்தின பலி செலுத்தின பின்பு இப்ப கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் பாருங்களேன். அதே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு அதிகாரத்துல, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினஞ்சுல இருந்து வாசிங்களேன்.
கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து
கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால்
ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததி தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று சொல்லுகிறார் என்றார்.
ம் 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 நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் ம் ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து ஈசாக்க பலிபீடத்துல வச்சதுனால கர்த்தர் சொல்றார், நான் உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன். நீங்க தேவனுக்காக எதையும் விட்டு கொடுக்க ஆயத்தமா இருந்தா உங்களை ஆண்டவர் குறைவாய் நடத்த மாட்டாருங்க, நிறைவாய் நடத்துவார். அல்லேலூயா. எனக்கு வாழ்க்கையில முதலிடம் கர்த்தர் தான். நான் ஆண்டவருக்காக எதையும் இழக்க ஆயத்தம், எதையும் தியாகம் பண்ண ஆயத்தம், எந்த நிந்தையும் சுமக்க ஆயத்தம். நான் தேவனைத்தான் முதலிடத்துல வச்சிருப்பேன்னு சொல்லி நீ உண்மையாய் கர்த்தர் நேசித்து அந்த கல்வாரி மலையின் அனுபவத்துக்கு வருவீர்களானால் கர்த்தர் இம்மையிலும் உங்களை ஆசீர்வதிப்பார், நித்தியத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அல்லேலூயா. நிறைய நேரங்கள்ல நம்மை வருகைக்கு ஆயத்த விடாமல் தடுப்பது இந்த உலகத்தின் காரியம், இந்த உலகத்தின் வாழ்க்கை, இந்த உலகத்தின் இன்பம். ஒருவேளை நீங்க ஆண்டவரை விட யாரோ ஒருத்தரை, ஏதோ ஒன்றை, எதையோ ஒரு காரியத்தை நீங்க முக்கியத்துவப்படுத்தி தேவனை விட்டு விலகி நிற்பீர்களானால் இன்றைக்கு உங்களையும் கர்த்தரையும் பிரிக்கிற ஈசாக்கு பலிபீடத்துல வச்சுட்டு கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. அதுதான் கல்வாரி மலையின் அனுபவம். அல்லேலூயா.